உட்காந்துருந்து நம்பர் தந்தது நாள் அப்போ நேற்று கால் பண்ணி சொன்னது தகரம் தரம் வாங்க அப்படின்னு அப்போ நாங்கள் எல்லாம் முஞ்சு நாள் கொண்டு கொடுத்தாங்க அவர் தகரத்தை கலட்டி கரையில் அடிக்கி விட்டுருந்தார் நீங்கள் எடுங்க தம்பி அப்புடின்னு ஃபோன் பண்ணி சொன்னார் அப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டுருக்க கூட வேறு ஆமிக்காராக்கள் கொண்டானோட வந்து எங்களை செலுத்தினது சேர்த்தேன் நானும் எங்களை மஜ்ஜானம் அதுக்காக ஓடிட்டோம் கூப்பிட்டோம் அஞ்சு பேரும் போனோம் போவேன் ரெண்டு பேர் வெளியாளுக்கும் மூணு பேர் கேமு கப்பிடும் கேம்க போகணுன்னு ரெண்டு கட்டின கொஞ்சம் ஆமிக்காரம் வந்துட்டாங்க அங்கால கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேர் ஓடிட்டாங்க அங்கால தண்ணிய பாஞ்சேன் இன்னும் மூணு பேர் தண்ணிக்குள்ள தான் இந்த பேருஜின்னு நடந்த ஒரு அளவுக்கான இல்லை தண்ணியில பாஞ்சால இப்பளந்தான் நடந்தது உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னது யார் ஆமி தான் வர சொன்னது எங்கள் அவர் தான் எல்லாம் லிங்கும் பண்ணார் அந்த ஒருத்தர் காணாமல் போனவர் தான் எல்லாம் கதைச்சியும் எல்லாம் லிங்க் பண்ணது அவர் தான் ஆ காணா இப்போ காணா போனவர் தான் உங்களோட லிங்க் பண்ணினது நாமியோட லிங்கே அவர் தான் அவர் தான் அவர் தான் எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போனார் அவருக்கு தான் ஃபோன் தொடர்கிறது கதைச்சது எல்லாம் கதைச்சி எல்லாம் நம்பர்லாம் இப்போ கொடுத்துருக்கு போல சாக்கிட்டெல்லாம் கொடுத்துருக்கோம் ஆ உங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்கா ஓ எங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்குது இவருக்கெல்லாம் அடிக்கிறது ஆ அடித்தது அடிச்சு எல்லாம் அடிப்படை நாங்கள் ஓடி கரையாலு நான் மச்சான் பார்த்து கொண்டு வந்தோம் கொஞ்சம் தாங்கி எண்ணெய் பிடிச்சிட்டோம் ஆ எண்ணெய் பிடிச்சோட கொண்டு வந்தா அடி அடி ஆ உங்களுக்கு அடிச்ச எங்கெங்க காயம் இருக்கப்போ இந்த அளவு இங்கே இருக்கு கண்டுங்க இது அடிச்சு இப்படியே அடி வரும் சாரி கம்பி ஆள் அடிச்சு வரும் கம்பி ஆள் அடித்ததுதான் ஓகே